Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் tamil மாதத்தில் முதல் மாதமான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் tamil மாதத்தில் முதல் மாதமான தை மாதம். இந்த தை மாதம் அப்படின்னே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்முடைய முன்னோர்கள், அதே போல் இப்போ உள்ள நம்மளுடைய பேரண்ட்ஸில் பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளோ தான் கஷ்டம் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதப்பா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த தை மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்களை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ நம்மளுடைய விவசாயிகளுக்கும் தை மாதம் ஒரு சிறப்பை மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போல தான் பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு பொன்னான மாதம் தான் தை மாதம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தை மாதம் நம்மளுடைய ஆங்கில தேதிக்கு, ஆங்கில மாதத்துக்கு எந்த டேட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வியாழக்கிழமை. ஓகேவா, அண்டர்லைன் பண்ணுறேன், வியாழக்கிழமை பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் வியாழக்கிழமை வரையும் நம்மளுடைய த தை மாதம் முழுமையாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. ஏன்னா ஒரு மாதம் தொடங்கும் கிழமையும் அதே மாதம் முடியும் கிழமைங்கிறது ஒரு அதிசயம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை இது வருது அப்படிங்கிறது என்னுடைய செயல்பாடு, ஐ மீன் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு இந்த வருடத்தில் இந்த tamil மாதத்தில் தை மாதத்தில் ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, நட்சத்திரமும், அதாவது வியாழக்கிழமை பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அதே போல் இந்த மாதத்தின் முடிவு நாளான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அப்போ இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கும்போது, பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே நம்ம எப்போவுமே tamil மாதம் அப்படின்னு சொன்னோடனே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த வட்டம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா சூரியன், குரு, புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய மிகப்பெரிய ஆளுமை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இருக்க போகுது. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் பன்னெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசிக்கான எதிர்கால தை மாத பலனை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு தை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? உங்கள் லைஃப்பில் இந்த தை மாதம் ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க. நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனை, மன அழுத்தம், அதே போல் ரொம்ப நம்பணும், நம்மளையே வச்சு செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பமும் கவலையும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த குழப்பத்தையும் கவலைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான மாதம் தை மாதம் என்பதை நீங்கள் ஃபஸ்ட்டு மனசில் வச்சுக்கோங்க. என்னென்ன மகிழ்ச்சியெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு அழுத்தமான நிலையில் இருக்கீங்க, ரொம்ப அழுத்தம். அந்த அழுத்தத்துடைய தன்மையை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களை அழுத்தத்தை கொடுத்து லாக் பண்ணி போராட்டங்களை கொடுத்து வச்ச விஷயங்கள் முடிவுக்கு வரப்போகுது. உங்கள் மனசை என்ன கவலை என்ன அழுத்தம்னு உங்களுக்கு நல்லா தெரியும், சரியா? ஏன்னா ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மனதளவில் டிப்ரெஷன் இருக்குங்கிறது உண்மை. ஸோ அந்த நிலையிலேருந்து என்ன பண்ண போகிறீங்க, கடந்து வர போகிறீங்க. ரெண்டாவது, உங்களுடைய ராசியில் தான் குரு வக்ரமாய் அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த வக்ர குரு என்ன பண்ணுவார்னா, ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை செய்ய வைக்கிறார். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செஞ்சால் என்ன ஆகும், அதை செஞ்சால் என்ன ஆகும். ஸோ இதை நீங்கள் யோசித்துக்கிட்டே இருக்கவங்களையும் நாட்கள் ஓடிடுது, குடு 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 குடுன்னு நாட்கள் ஓடிடுது. அதுக்குள்ளேயும் முப்பது நாள் முடிஞ்சா, அதுக்குள்ளேயும் இந்த மாதம் முடிஞ்சா, அதுக்குள்ளேயும் இந்த வாரம் முடிஞ்சா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய சிந்தனைகளை கொண்டு போயிருக்காரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதியான குரு பகவான். அப்போ இந்த தை மாதத்தில் இந்த நிலையிலிருந்து ஒரு சரியான ஒரு ஸ்டாண்டர்டான நிலை உண்டாகும். ஏன்னா இந்த மாதம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ அப்போ உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் எதை செய்யலாம், எப்படி செய்யலாங்கிறத பக்கா பிளான் போடுவார். அதை நீங்கள் கரெக்டான ரூட்டை பிடிச்சி போயிட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், ஒரு மகிழ்ச்சியை சந்திக்க முடியும்.
ஒரு மாற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் கரெக்டான ரூட்டில் போய்க்கிருக்கும்போது இந்த சைடு இந்த சைடு பார்த்து ஐயோ பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்க கஷ்டப்படுறாங்க, ஸோ இவங்கெல்லாம் இவ்வளோ போராடுறாங்களே, இவங்களுக்கு எதாவது நம்ம செஞ்சிட மாட்டோமான்னு மட்டும் நினச்சி அப்படியே லைட்டாக எட்டி பார்த்துட்டிங்கன்னா இழுத்து பிடிச்சி வச்சுக்குவாங்க. சரியா? ஸோ இதில் நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்தால் உறுதியாக உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கும். அதே போல் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் கம்சன் தொழில் பண்ணுறீங்களோ, அதாவது கமிஷன் அடிப்படையில் நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணாலும் சரி, அல்லது ப்ரோக்கேஜிங் பார்த்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து ஒரு பொருளை இங்கேருந்து அங்கே வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவது மூலமாக அதில் ஒரு மார்ஜின் பார்த்தாலும் சரி, ஸோ அந்த விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதே போல் நண்பர்கள் மூலமாக நிறைய பிரச்சனை சந்திச்சுக்கிறீங்க. நட்பில் எந்த நட்புடா கெட்ட நட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. ஆனால் உங்கள் கூட உள்ள பாதி நட்புகள் உங்களை பயன்படுத்துகிறாங்க. இது தெரிஞ்சும் தெரியாமலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிரிச்சுக்கிட்டே தான் போயிருக்கீங்க. ஸோ அப்போ இந்த தை மாதம் உங்களுடைய தேவையில்லாத நட்புகள் எல்லாமே தூக்கி விட்டுட்டு தேவையான உறவுகள், உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட பயணிக்கக்கூடிய உறவுகளை உங்கள் கூட செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும். அதுபோல் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள அத்தனை நம்முடைய மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒரு வெற்றி உண்டு. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க நல்ல லெவல் போவீங்க. உங்களுடைய தாட், உங்களுடைய சிந்தனை இந்த வட்டம் யாருமே என்ன பண்ண முடியாது, திருட முடியாது. ஏன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா உங்களுடைய கற்பனைகளையும் உங்களுடைய அற்புதமான செயல்பாடுகள் என்ன பண்ணுறாங்க, இந்த வைரஸ் எப்படி சிஸ்டத்தை லாக் பண்ணுதோ அதே மாதிரி தான் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? நீங்கள் பக்காவாக பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, அதை வந்து என்ன பண்ணுவாங்க, திருடி அவங்க பேர் வாங்கிடுவாங்க. ஸோ அப்போ இந்த மூளை திருட்டு அப்படின்னு சொல்லுவோம், இதை வந்து அறிவு திருட்டு. ஓகேவா? ஸோ அந்த விஷயங்களில் உள்ள பிரச்சனையெல்லாம் வெளியே வரப்போகுது. உங்களை ஏமாற்றின, உங்களை கஷ்டப்படுத்தின நபர்கள் எல்லாமே உறுதியாக ஓடி போயிடுவாங்க, உங்களை விட்டு தெரிச்சு ஓட போகிறாங்க. ஏன்னா நீங்கள் பக்காவாக பிளான் போட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாக போகுது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது இருக்கார். ஓகேவா? ஸோ மூன்றாம் இடத்துல கேது அப்படிங்கிறது என்னென்னா, காதலுக்கு முயற்சி எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். காதலுக்கு மிகப்பெரிய அற்புதமான தன்மையை கொடுக்கறதுமே கேது தான். காதலை தடை பண்ணுவதும் கேது தான். ஓகேவா? கேது ரெண்டுமே பண்ணுவார்.
இங்கே புதன் அதிகமாக ஆளுமை செலுத்துவதனால காதலுக்கு என்ன பண்ணுவார், உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கான விஷயங்கள் உண்டாகும். ஸோ காதலில் போகிறது தப்பு கிடையாது. அந்த காதலுக்காக உங்கள் லைஃப்பை தொலைச்சதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஓகேவா? அதை நீங்கள் கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும், பிரச்சனை கிடையாது. நண்பர்கள் மூலமாக ஏ ஒரு ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கும். உண்மையான நண்பர்கள் உங்கள் கூடயே பயணிப்பாங்க. போலியான நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, உங்களை விட்டு போயிடுவாங்க. அதுபோல் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. உண்மையிலேயே ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிறீங்க, இந்த பைக் வாங்கணும், இந்த கார் வாங்கணும், இந்த மாதிரி நம்ம பிடிச்ச மாதிரி ஒரு வாகனத்தை ஆல்ட்ரேஷ் ஆல்ட்ரேட் பண்ணணும், நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம வண்டியை என்ன பண்ணணும், சேஞ்சஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை இந்த தை மாதத்தில் கிரகங்கள் கொடுக்க போகுது. அதே போல் நம்மளுடைய மிதுன ராசியில் யாரெல்லாம் அரசியல்வாதியாக இருக்கீங்களோ, அடிப்படை தொண்டனாக இருந்தாலும் சரி, தலைமை பொறுப்பில் உள்ள நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான அங்கீகாரம் கிரகங்கள் ரீதியாக கிடைக்க போகுது. அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் உறுதியாக மிதுன ராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டு விளையாண்டுறக்கூடாது. இந்த ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்களுக்கு வேண்டியவங்க ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு எதிராக செய்கிறாங்க, இல்லை கவர்மெண்ட் அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு நம்மளுடைய காவல்துறை சம்மந்தப்பட்ட நண்பர்கள்ட்ட இவங்க வந்து தேவையில்லாமல் ஏதாவது வார்த்தைகள் விட்டுட்டாங்க, அவங்க லாக் ஆகிட்டாங்க, உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்கன்னா தயவு செய்து போய் மாட்டிக்கிறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக எட்டாம் இடத்துல வந்திருக்கார். அப்போ அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு குறையவே குறையாது. இப்போ நீங்கள் நீங்களே வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து வண்டியில் போகிறீங்க அப்படின்னா இன்சூரன்ஸு, ஓகேவா, ஹெல்மெட்டு, லைசன்ஸு எல்லாமே பக்காவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போகிற ரூட் சரின்னு அர்த்தம். அசால்ட்டாக விட்டுட்டிங்கன்னா உங்கள் போகிற ரூட்டில் உ அந்த அத்தனை பேர் போவாங்க, உங்களை மட்டும் கூட்டு வச்சு என்ன பண்ணுவாங்க, ஃபைன் போட்டுருவாங்க, இல்லை தேவையில்லாத வாதங்கள் வரும். ஸோ அதில் உங்களுடைய எனர்ஜி பவர் என்ன ஆகும், தேவையில்லாமல் விரயமாகும். ஓகேவா? ஸோ அதே போல் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா வெற்றி உண்டு. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தை மாதத்தில் புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிளான் மட்டும் இப்போ போட்டுக்கோங்க, அடுத்த மாதம் தொடங்கலாம். ஓகேவா? பிளான் பக்காவாக போட்டுக்கோங்க. இதில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறத என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை செயல்படுத்தலாம். அவசரப்பட்டு நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க இந்த தை மாதத்தில் சொந்தமாக தொழில் தொடங்குவதாக இருந்தால் கொஞ்சம் நிதானம் தேவை. அதே போல் உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் உறுதியாக ஒவ்வொரு வார்த்தைகள் விடும்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் ஃபோன் மூலமாக யாருக்காச்சும் இன்டிமேஷன் பண்ணுறீங்க, இல்லை உங்களை டிப்ரெஷன் ஏற்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபோனில் எஸ்எம்எஸ் அனுப்புகிற இப்போ கேஷுவலாக என்ன பண்ணுறோம், எஸ்எம்எஸ் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஸோ அவங்க வேறு யார்கிட்டையாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க, யாருக்கும் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறோம், நம்ம அவங்களுக்கு பதில் சொல்கிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி உங்களுடைய மேல் அதிகாரிகிட்டையோ இல்லாட்டி உங்களுடைய உறவுகிட்டையோ கொடுத்து உங்களை லாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நம்முடைய மிதுன ராசி அன்பர்கள் இந்த தை அமாவாசை நாளன்று என்ன விஷயம் செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா, உங்களுடைய ஊரில் உள்ள நம்முடைய அன்பு சகோதரிகளான சகோதரர்களான திருநம்பிகள் திருநங்கைகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. மிதுன ராசிக்காரங்க அவங்களுக்கு உதவி செய்வது மூலமாக இந்த தை மாதத்தில் சிறப்பு மகிழ்ச்சி என்பது உறுதியாக உண்டு. அவர்களுக்கு மனசார நீங்கள் செய்கிற ஒரு உதவி, அவங்களுக்கு கொடுக்குற தானம் உங்கள் லைஃப்பில் அத்தனை விதமான பிரகாச ஒரு பிரகாசமான ஒளியை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, கோச்சார கிரகங்கள் என்னென்ன நன்மையெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, உங்களுடைய ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த மாதம் துவக்கமும் ஐந்தாம் இடத்தில், இந்த மாதத்துடைய இறுதி என்று சொல்லக்கூடிய த தை மாதத்துடைய கடைசி நாள் பன்னெண்டாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுமே கரெக்டாக ஐந்தாம் இடம். அப்போ மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு ஆசைப்படுற உங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஒரு அற்புதமான தன்மைகளை, அற்புதமான செயல்பாடுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு பொன்னான மாதம் உறுதியாக இந்த தை மாதம். அதே போல் இந்த தை மாதத்தை வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக கிரகங்கள் அடிப்படையில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு எக்ஸாக்டாக ஏழாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறார். அப்போ ஏழாம் இடத்தில் சூரியன் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்னா, யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலையில் இருக்கிறேன், ஆனால் வேலையில் எனக்கு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி, என்னுடைய மேலதிகாரிகள் டார்ச்சர் பண்ணுறாங்க, அவங்களுடைய தொழிலில் நான் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறேன், இதுலேருந்து எப்போ ரிலீஸ் ஆவேன் அப்படின்னா இந்த தை மாதத்துலேருந்து உங்களை கஷ்டப்படுத்துகின்ற காயப்படுத்துகின்ற உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு சரியான பாடம் புகட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எனர்ஜி பவர் கூடும். உங்களுடைய திறமையை கண்டு அவங்களும் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சற்று தள்ளி நிற்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல நன்மையை கொடுக்க போகுது. ஸோ இதில் இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் மற்றும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்ததிபதியான சுக்கிரன் கரெக்டாக ஏழாம் இடத்துல வந்திருக்கார். ஸோ இதை வச்சு நம்ம என்ன சொல்லலாம்னா, யாரெல்லாம் கடகராசி அன்பர்களில் ஃபஸ்ட்டு மேரேஜுக்காக, திருமணத்துக்காக தேடிக்கிட்டு இருக்கீங்க, வரன் தேடி தேடி பாட்டிங்க, இங்கெல்லாம் அங்கெல்லாம் எல்லா இடங்கள்லையும் கொடுத்தாச்சுங்க. பயோடேட்டா கொடுக்காத இடமே கிடையாது. மேட்ரிமனி கொடுத்தாச்சு, உறவுக்காரங்கிட்ட கொடுத்தாச்சு, ஆனால் திருமணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தத்தில் இருக்கீங்கன்னா, நம்மளுடைய கடகராசியில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உறுதியாக உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதில் இன்னொரு விஷயமும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் மேரேஜ் மட்டும்தானா, நான் ரெண்டாவது மேரேஜுக்காக பார்த்துட்ருக்கேன். ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருட காலம் என்னுடைய வாழ்க்கையை திருப்பி போட்ட ஒரு போராட்டமான காலங்கிறது நீங்கள் ஏற்கனவே பேசின வீடியோவில் நான் கேட்டது உண்மை. ஸோ இப்போ எனக்கு ரெண்டாவது மேரேஜ் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு உறுதியாக சட்டப்படி விவாகரத்து அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களை விட்டு வெளியே போன உறவுகளை கடந்து உங்களுக்கான ஒரு வாழ்க்கை துணை என்று சொல்லக்கூடிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு துணையை நீங்கள் திருமணம் முடிப்பதற்கான பாக்கியம் உண்டு. தொல்லைகளாக இருக்கின்ற தொல்லைகள் எல்லாம் விலகிடுவாங்க. மகிழ்ச்சியான விஷயங்கள் என்ன பண்ண உங்களுக்கு கூட வந்து செயல்படுங்கிறத நம்ம நிதர்சனமாக சொல்லலாம். திருமணத்துக்காக முயற்சிப்பவர்களுக்கு உறுதியாக வெற்றி உண்டு. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை நிறைய அழுத்தங்கள் இருக்குது, நிறைய போராட்டங்கள். உங்களுடைய அதாவது பொதுவாகவே கடகராசிக்காரங்களுடைய பார்ட்னர் சிறப்பாக இருக்காங்கன்னா அவங்க போன பிறகு புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். என்னுடைய கணவன் அல்லது என்னுடைய மனைவி ரொம்ப என் மேலே கேரிங்காக இருக்காங்க, என் மேலே உயிருக்கு உயிராக இருக்காங்க சார், எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உண்மையிலே நான் சொல்லுவேன், ராசி அடிப்படையில் பொது பலனில் சொல்கிறது என்னென்னா, பொது பலன் சொல்வது என்னென்னா, உங்களுடைய கர்மா, உங்களுடைய போன ஜென்ம புண்ணியம் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு துணையை வாழ்க்கையாக கொடுத்துருக்குன்னு தான் என்னால் சொல்ல முடியும். அதை தாண்டி கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் கடகராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை துணை தான் நிறைய பிரச்சனைன்னு சொல்லி சொல்லக்கூடிய தன்மையில் கிரகங்கள் கொடுத்துருக்கு. அப்போ நிறைய போராட்டங்கள்ங்க. நானும் எவ்வளோ தூரம் என்னுடைய கணவர்கிட்ட இறங்கி அன்பை காட்டணுமோ காட்டிட்டேன். அதுவும் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசி பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஒரு முத்து மாதிரி, கடலுக்குள்ளே இருக்கிற முத்து மாதிரி, ஆள் கடலுக்குள்ளே இருக்கிற முத்து மாதிரி தான் உங்களுடைய அன்பு. ஆனால் உங்கள் அன்பை கூட புரிஞ்சுக்கிறாம இந்த சொல்லுவோம்ல, ரோட்டோரமாக கிடைக்கும் பார்த்தீங்களா, சி சின்ன சின்ன சங்கு, சின்ன சின்ன முத்து, அதுக்கு ஆசைப்பட்டு உங்களுடைய பாட்டை என்ன பண்ணுவார், உங்களை விட்டு கடந்து போயிருப்பார். டேய், நான் ஒரு அற்புதமான பொக்கிஷம்பா, என்ன நீ புரிஞ்சுக்கிறாம இன்னொருத்தவங்களை தேடி போறியே, ஸோ உன்னுடைய ரியல் கேரக்டர் என்ன, உனக்கு உனக்கு என்ன தான் எதிர்பார்க்குற அப்படின்னு தான் நீங்கள் மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணியிருப்பீங்க, உரிமையாக கேட்டிருப்பீங்க. அதை என்ன செய்வாங்கன்னா சண்டைன்னு சொல்லியிருப்பாங்க. இது ஆண்களுக்கும் பொருந்தும், அதிகமாக பெண்களுக்கு பொருந்தும்.
ஏன்னா பார்ட்னர்ஷிப்பில், அதாவது பார்ட்னர்ஷிப்னால் என்ன சொல்லலாம், கணவன் மனைவி ஒற்றுமையும் பார்ட்னர்ஷிப் சொல்லலாம், இந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் உள்ள விஷயங்களையும் பார்ட்னர்ஷிப் சொல்லலாம். ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பில் அதிகமாக ரொம்ப ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு இறுக்கமான சூழ்நிலையில் வாழக்கூடிய தன்மை தான் உங்கள் லைஃப்பில் இருந்திருக்கு. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, அப்படி ஒரு அழுத்தங்கள் கடந்த காலங்களில் இருந்துச்சுன்னா அது ரிலீஸ் ஆகி உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய சந்தோஷத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதேபோல் கடகராசி பெண்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகளையும் சரியான ஒரு சிந்தனைகளை கொடுத்து இதை செஞ்சால் வெற்றி, இதை செஞ்சால் நம்மளுடைய லைஃப்பில் நம்ம சந்தோஷமாக இருப்போம்னு நீங்கள் தீர்மானமாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு. எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க. நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்மளுடைய கடகராசி பெண்கள் வெளியே வந்து இந்த வெளி உலகத்தில் உங்களுடைய முழு திறமையும் உங்களுடைய முழு அங்கீகாரத்தையும் பெறக்கூடிய சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்கு. ஓகேவா? ஸோ எதுக்கு நீங்கள் கவலைப்படுகிறீங்க? உங்களுடைய ரியாலிட்டியை உணராத உணர்ச்சியற்றவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வைப்பது தவறு. உங்களுடைய ரியாலிட்டியை உணர்ந்த உறவுகள் உங்களுடன் பயணிப்பதற்கான சூழ்நிலையை இறையருள் கொடுக்க போகுது. கவலைப்பட வேண்டாம். அதே போல் நம்முடைய கடகராசி மாணவ செல்வங்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. சூப்பர் குட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளியே வந்து வெளியே கொண்டு வந்து நல்ல மாணவன் நல்ல மாணவி என்று பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் சூப்பராக இருக்க போது. எந்த போட்டினாலும் கலந்துக்கோங்க. கடகராசி மாணவ செல்வங்கள் அல்லது கடகராசி அன்பர்கள் எந்த போட்டினாலும் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? நீங்கள் தான் வின் பண்ணுவீங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. எந்த போட்டியாக இருந்தாலும் வாடா மோதி பார்ப்போண்டாங்கிற மாதிரி தைரியமாக தில்லா நில்லுங்க. நீங்கள் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் இந்த தை மாதத்தில் உண்டு. அதே போல் இந்த தை மாதத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டு என்ன பண்ணக்கூடாது, யாரையும் நம்பி ஒப்படைக்கக்கூடாது. அதேபோல் வேலையில் இடமாற்றம் வேணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா என்ன பண்ணலாம், கரெக்டாக பர்ஃபெக்டாக யோசித்து பண்ணிங்கன்னா என்ன பண்ணும், வேலையில் இடமாற்றம் வரும். தேவையில்லாத நபர்களை நம்பி வேலையில் இடமாற்றம் செஞ்சிட வேண்டாம். அந்த வேலைக்கு வாங்க, இந்த வேலைக்கு வாங்க, உங்களுக்கு ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படிலாம் நிறைய தூண்டுவாங்க. இங்கே ஒரு ஐம்பதாயிரம் தான் சம்பளம் வாங்குறீங்க, அங்கே போனால் ஒரு லட்ச ரூபா கிடைக்குமாங்க.
தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. ஸோ இருக்கிற வேலையை கைப்பற்றிக்கோங்க, கவனமாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதேபோல் ஹெல்த் வைஸாக உங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது உடனே என்ன பண்ணுங்கள், தலைவலி வந்தாலும் சரி, கால் வலி வந்தாலும் சரி, ஸோ மேபி மூட்டு வலி, ஏதோ சின்ன பிரச்சனை வருதுன்னா என்ன பண்ணுங்கள், அதை அசால்ட்டாக மட்டும் எடுத்துக்கிற வேண்டாம். உங்களுக்கு சரியான மருத்துவரை நாடி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடகராசி அன்பர்கள் கரெக்டான நபர்களை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் கசப்பான அனுபவத்தை மறுபடியும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஸோ இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை தாண்டி லைஃப் சூப்பராக இருக்க போது, உங்களுடைய சிந்தனைகள் செயல்பட போது, நீங்கள் சிறப்பான இயக்கத்தை நோக்கி சிறப்பான மனசுக்குள்ளே உள்ள அத்தனை விதமான ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உறுதியாக நம்முடைய கடகராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கும். சரி, இப்போ கொடுக்குற எல்லாத்தையுமே நீங்கள் அற்புதமாக ஒரு சிறப்பாக அப்படியே எனர்ஜி பவராக எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த தை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி நாளன்று உங்களுடைய அம்மாவின் ஆசீர்வாதம் வாங்குங்க. அம்மா காலில் விழுந்து கட்டாயமாக ஆசீர்வாதம் வாங்குங்க. அதே போல் அம்மன் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சளவு ஏதாச்சும் ஒரு சின்ன உணவு, அதாவது சின்ன என்ன சொல்கிறேன்னா தானங்கள், உணவு தானங்கள், சாப்பாடு செஞ்சு கொடுத்தாலும் சரி, அல்லது லட்டு பூந்தி இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தானமாக கோயிலுக்கு வரவங்களுக்கு, நீங்கள் அம்மன் கோயிலுக்கு வரவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது உங்கள் லைஃப்பில் சூப்பராக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க.